நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும், ஈட்டிய பொருள் நிலையாக நம்ம வீட்டில் இருக்கணும். இதுக்காக தான் நம்ம அடிக்கடி வந்து மகாலட்சுமியை வந்து வசியம் செஞ்சு அவங்கள நம்ம வீட்டோட இருக்கிற மாதிரி செய்கிறோம். இதுக்கு வந்து ரொம்ப எளிய முறையில் மகாலட்சுமியை வசியம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதை நீங்கள் செஞ்சிங்கனாவே டெய்லியும் நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. இதுக்கு என்னன்னு பார்த்துடலாம். மகாலட்சுமியை வந்து திருநாமத்தை, அவங்களுடைய நாமத்தை, இந்த ஐந்து திருநாமத்தை தினமும் உச்சரிச்சுட்டு வந்தாவே நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அருள் இருக்கும். நம்ம எல்லாராலையுமே ஸ்லோகம் சொல்ல முடியாது, பாட்டு படிக்க முடியாது. ஆனால் ஐந்து நாமங்களை ஈஸியாக சொல்ல முடியும். அது என்ன நாமம், அதுக்குரிய பொருள் என்ன அப்படின்னு இந்த பதிவு மூலயமா பார்த்துடலாம். லக்ஷ்மி, பத்மினி, ஜலதி தனியா, Indra மற்றும் vishnupatthni. லக்ஷ்மி இதனுடைய பொருள் என்ன? திருமாலுக்கு லட்சணமாக அடையாளமாக இருக்கிறாள் என்பதுதான் இதனுடைய பொருள். ஒரு சமயம் பேயாழ்வார் முதன் முதலில் பெருமாளை பார்க்கிறார். அப்ப உடனே அவங்க வாயிலிருந்து திருக்கண்டேன் என்று ஆரம்பிக்கிறார். திருவை முதலில் பார்த்து விட்டு தன் முன்னாடி எதிரில் இருக்கிறவங்க திருமால் என்று தெரிஞ்சுக்கிட்டு பாடுறாங்களாமா. அதனால திருவை கண்டேன், ஃபர்ஸ்ட் திருவை கண்டேன் தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து திருமாலோட மார்பில் மகாலட்சுமி இடம்பெற்றிருக்கிறாங்க. அதனால லக்ஷ்மி என்ற திருநாமத்தை தினமும் உச்சரிக்க வேண்டும். அடுத்து பத்மினி. பத்மினினா என்னன்னா, உலகில் உள்ள எல்லா பொருள்களை விட அழகின் ஸ்வரூபிணி அப்படின்ற அர்த்தம். அப்படின்னா மகாலட்சுமியை விட எந்த பொருளோடையும் கம்பேர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அழகின் ஸ்வரூபிணியாக இருக்கிறார் என்பது. அதனால பத்மினி என்று அழைக்க வேண்டும். மூன்றாவதா பார்த்தோம்னா ஜலதி தனியா, சமுத்திரத்தின் மகள்ன்று இதுக்கு அர்த்தம். பார்க்கடல்ல தான் மகாலட்சுமி தோன்றினாள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஜலதி தனியா என்று கூப்பிடுறப்ப அவங்க ரொம்பவே சந்தோஷம் அடைவாங்க. நான்காவதாக பார்த்தோம்னா இந்திரா. இந்திரானா அதுல இந்தி என்ற சொல்லுக்கு செல்வம் என்று பொருள். Indra என்றால் செல்வமுடையவள், செல்வத்துக்கு அதிபதியானவள். அதனால மகாலட்சுமி Indra என்று அழைத்தால் நம் வீட்டில் செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும்.
ஐந்தாவதாக மகாவிஷ்ணுக்கு மனைவி vishnupatthni, மகாவிஷ்ணுக்கு ஏற்றவள் என்பது பொருள். அதனால விஷ்ணு பத்தினின்னு கூப்பிட்டோம்னா மகாலட்சுமி ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. விஷ்ணு பகவானோட சேர்த்து பேசுறப்பயே மகாலட்சுமி நமக்கு உள்ளம் குளிர்ந்து அவங்களால என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருவாங்க. அதனால இந்த ஐந்து நாமங்களை தினமும் உச்சரித்து வந்தாவே நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகும். லக்ஷ்மி, பத்மினி, ஜலதி தனியா, Indra, vishnupatthni. தினமும் ஒரு முறை சொல்லி பாருங்க, கண்டிப்பா வீட்டுல செல்வ வளம் பெருகும். தாயே என்றால் என்ன அர்த்தம்னா, மகாலட்சுமியை நம்ம மகாலட்சுமி தாயேன்னு கூப்பிடுறோம். தாயே என்றால் எளியவருக்கும் தயை புரிந்து அருள் புரிபவள் மகாலட்சுமி. அதனாலதான் மகாலட்சுமி தாயே அப்படின்னு கூப்பிடுறோம். இந்த மாதிரி எல்லாம் சொல்ல சொல்ல நம்ம வீட்டுல மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து நம் வீட்டில் செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த விஷயங்களை செய்ய செய்ய நம் வீட்டில் செல்வ வளம் பெருகும். அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். நன்றி.